அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஊழலை ஒழிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம், மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று இந்த பாஜகவும் மோடி அரசும் சொல்கிறது. பிஎம் கேர் மூலமாக கோடிக்கணக்கில் மக்களின் பணம் திரட்டப்பட்டு அதற்கான கணக்குகள் செலவுகள் என்ன என்பதை கேட்கிறார்கள். இதுவரைக்கும் பதில் சொல்லவில்லை. இது ஊழல் இல்லையா? துவாரகா சாலை மூலமாக ஏழரை லட்சம் கோடி ரூபாய் இங்கே ஊழல் நடந்திருப்பதாக சிஏஜி அறிக்கை சொல்கிறது. இது ஊழல் இல்லையா? ரஃபேல் விமானம் வாங்குவதில் முறைகேடு நடந்திருப்பதாக சொல்கிறார்கள். இது ஊழல் இல்லையா? அது மட்டுமா, இறந்தவர்கள் இன்சூரன்ஸ் பணம் மூலமாக கோடிக்கணக்கில் இங்கே மக்களின் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது ஊழல் இல்லையா? அதே போலதான் நெடுஞ்சாலைகளில் டோல்கேட்டுகள், காலாவதியான டோல்கேட்டு மூலம் இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் இங்கே மக்களின் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறது சிஏஜி அறிக்கை. இது ஊழல் இல்லையா? நான் சொல்வது தமிழ்நாட்டில் மட்டும், இந்தியா முழுவதும் எத்தனை டோல்கேட் இது மேல எவ்வளவு கோடி ரூபாய் கொள்ளையடித்திருப்பார்கள் என்பது நமக்கு இன்னும் தகவல் கிடையாது. அதே போலதான் போலியாக அந்த இடத்தில் டோல்கேட்கள் அமைக்கப்படக்கூடாது. ஆனால் போலியாக குஜராத்தில் நான்கு டோல்கேட்கள் அமைத்து மக்களின் பணம் கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஊழல் இல்லையா? வங்கிகளின் மூலம் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ண வேண்டும் என்று சொல்லும் பணம் டிரான்சாக்சன் மூலமாக மக்களின் பணம் கோடிக்கணக்கில் இங்கே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஊழல் இல்லையா மிஸ்டர் மோடி அவர்களே? அதே போலதான் ஜிஎஸ்டி வரி மூலம் அதிகமான வரி விதித்து மக்களின் பணம் கோடிக்கணக்கில் இங்கே கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது ஊழல் இல்லையா? பாஜக மோடியும் பதில் சொல்லுங்கள். ஊழலின் ஊற்றுக்கண்ணே இந்த பாஜக தான். எனவே போகின்ற இடமெல்லாம் சொல்கிறார் மோடியும் பாஜகவும், இந்த ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு சொல் தாருங்கள், இந்த ஒரு முறை மட்டும் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று சொல்வதின் உள் அர்த்தம் புரிகிறதா இல்லையா? மக்களே சிந்தியுங்கள். மீண்டும் இந்த மண்ணில் இந்தியாவில் தேர்தல் என்பதே கிடையாது என்பதை உள்நோக்கத்துடன் சொல்கிறார்கள். எனவே தேர்தல் என்பதை இந்த மண் இந்தியாவில் மீண்டும் கிடையாது என்பதை தெள்ள தெளிவாக உள்நோக்கத்துடன் சொல்கிறார்கள். யார் தவறு செய்திருந்தாலும், எங்கள் நான் ஒரு அமைப்பை சார்ந்தவன், நாங்களாக இருந்தாலும் தவறு செய்திருந்தால் அதை அகற்றுவதற்கான உரிமை அது மக்களுக்குத்தான் இருக்கிறது. அதை தான் மக்கள் அதிகாரம் என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அந்த மக்கள் அதிகாரத்தையே தூக்கி எறிய வேண்டும் என்று இந்த பாஜக மோடி அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. மக்களை சிந்தித்து வாக்களியுங்கள். பாசிசம் விழட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும். இந்தியாவை காப்பாற்ற இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.